ஓகே. காணா இருக்கா?
லைட்டாக வருது.
ஆ இருக்கா? மீன் இருக்கா? வீடு தெரியுதா?
ம்.
இந்த பாக்ஸ் விட்டு போய் உள்ளே விட்டுடு. ஆ இதுக்குள்ளே விட்டு சுற்று. ஆ பார் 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 பார்.
ஆ, கெண்டைன்னு நினைக்கிறேன்.
சரி தெரிய மாட்டேங்குது. பார்த்துடு பார்த்துடு. ஜிலேபியா கண்டையா?
சரி, இது ஏற்றிட்டேன்.
ஜிலேபி தான். இன்னும் அதுக்குள்ளே இவ்வளோ மாவு காணா? நல்லா பெருசாக தான் இருக்குது. காட்டு. மேலே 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 தூக்கி எடு, மேலே தூக்கி எடு. எங்கே ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. ஆ ஜிலேபி தான். ம் சரி ஓகே, கழட்டி போட்டுறது தான். மாவு இப்போ தானே போட்டோம், அதுக்குள்ளே மாவு மணி காணோம்.